நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடக்குது. இதற்கு நம்ம விஜய் டிவியுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இது வழக்கம் போல நம்ம ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு Sean Roldan, Mano, Anuradha Sriram மற்றும் Sujatha Mohan அவர்கள் நடுவர்களா இருக்காங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து பாட அதற்கு விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அது குறிப்பா இந்த Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அது சூப்பரா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்குற திறமையான போட்டியாளர் தான் ஸ்ருதி. அவங்க இந்த வாரம் நடக்கிற வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல ஷாருக் கான் மற்றும் மனிஷா கொய்ராலா அவர்கள் நடிச்ச உயிரே படத்துல இசைப்புயல் ஏ ரஹ்மானுடைய இசையில ஜானகி அம்மா அவர்கள் பாடிய நெஞ்சு நிலை நெஞ்சு நிலை என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அவங்க பாடும்போது இதற்கு சூப்பர் Singer நித்யஸ்ரீ அவர்கள் செம சூப்பரா டான்ஸ் ஆடி இருந்தது. இந்த பெர்ஃபார்மன்ஸை வேற லெவல்ல எடுத்துட்டு போயிருந்தது. இந்த அழகான கல்யாண கொண்டாட்ட பெர்ஃபார்மன்ஸை பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, குறிப்பா Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் Mano அவர்கள் சொல்லும் போது ஜானகி அம்மா அவர்கள் பாடின பாடலையே இது ரொம்பவே கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து லைவ் ஸ்டேஜ்ல காம்படிஷன்ல பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி இருக்க இந்த பாடலை எடுத்தது மட்டும் இல்லாம இதுக்கு ஜஸ்டிஸ் செய்யற வகையில ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்துக்க ஸ்ருதியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற வெட்டிங் ஹிட்ஸ் ரவுண்ட்ல ஜானகி அம்மாவுடைய ஒரு பாடலை எடுத்து அவங்க குரலையே அச்சசலா செம்ம சூப்பரா பாடி அங்க இருக்க எல்லாரையுமே கண்கலங்க வச்சிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.